இந்த 5ஆம் தேதி அன்று ஆடுதுறை பேரூராட்சி மன்ற அலுவலகத்தில் உள்ள எனது அறையில் நானும் ஒரு சில பொறுப்பாளர்களும் பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் கூலிப்படையினர் சொகுசு காரில் முகமூடியுடன் இறங்கி வந்து வெடிகுண்டு வீசி என்னை கொலை செய்ய வந்தார்கள். அதை தற்பாதுகாப்புக்காக மற்றவர்கள் என்னோட ஓட்டுநரும் கட்சி பொறுப்பாளர் இளையராஜா ஆகியோர் தடுக்கின்ற நேரத்தில் அவர்களை வெட்டிவிட்டு வெடிகுண்டு வீசுகிறார்கள். அது வெடிகுண்டு வீசிவிட்டு காரிலே ஏறி சொகுசாக சென்று கொண்டுள்ளார்கள். அந்த நேரத்தில் தஞ்சை மாவட்ட காவல்துறையினர் விரைந்து வந்து விசாரணை செய்து பல பேர்களை கைது செய்துள்ளார்கள். அந்த கைது செய்துள்ள நேரத்தில் இந்த வெடிகுண்டை தயாரித்தவர் மர்மமான முறையில் இறந்துள்ளார். ஆனால் அந்த மர்மத்தில் தீவிர விசாரணை செய்ய வேண்டும். அவர் தானாக இறந்தாரா அல்லது யாரோ அடித்து துன்புறுத்தி இறந்தாரா என்பதெல்லாம் விசாரணை செய்ய வேண்டும். காவல்துறையினர் நேர்மையாக விசாரிக்கின்ற திசை திருப்பதற்காக இத்துடன் இந்த வழக்கை முடிக்க வேண்டும், இதை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்ற ஒரு இதுக்காக அவர் அடித்து சாகடிக்கப்பட்டுள்ளார் என்ற சந்தேகம் வருகிறது. அவர் தயாரிக்கப்பட்ட வெடிகுண்டு ஒரு வீரியமிக்க வெடிகுண்டாக இல்லை, குறைவான வீரியம் உள்ளதாக அவர் திட்டியிருப்பதாகவும் தகவல் வருகிறது. அதனால் காவல்துறையினர் முழுமையாக விசாரிக்க வேண்டும். இந்த குற்றவாளிகள் யார், இவரை இயக்கியவர்கள் யார், பணம் கொடுத்தவர் யார், காரு கொடுத்தது யார், இங்கேருந்து விழுப்புரம் கோலியனூரில் போய் அங்கே காரை போட்டுட்டு அங்கே உள்ள சில நபர்கள் மூலம் தொடர்பு கொண்டு அரசு அதிகாரிகளிடமும் வழக்கறிஞர்களிடமும் இதெல்லாம் செய்து வருகிறாக தகவல் வருகிறது. அதனால் முழுமையாக
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.